எப்படி நீங்க நிதிஷ் ரெட்டி வந்து பெட்டர் தன் அக்ஷர் பட்டேல் எனக்கு ப்ரூவ் பண்ண போறீங்க? அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் பெட்டர் ஃபியூச்சரிஸ்டிக்கா பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. டிரான்சிஷன் பண்றேன்னு சொல்றியே, 30 வருஷமா எந்த டிரான்சிஷன் பண்ணிட்டு இருந்தாங்க? அவன் பேர் கூட எனக்கு வரல, வாரி தின்னுபிட்டு போயிட்டான். harshit rana வந்து ஒரு கஷ்டப்பட்டோ ப்ரூவ் பண்ணி தான் வந்துட்டு இருப்பார், நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனா என்ன டேலண்ட் நீ ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்குள்ள அது என்ன கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, இல்ல பொண்ணு எதனா கொடுத்து பொண்ணு எடுக்க போறாங்களா அப்படின்னு தெரியல. அதுதான் சொல்றேன், இந்தி திருப்பி கூட ஒரு மோசமான திருப்பி இங்க நடந்துட்டு இருக்கு. கம்பீருக்குமே என்ன சொல்லி தர்றாரு, உள்ள தோக்கிறது அப்பாற்பட்ட சண்டை போடல, உட்காந்துட்டோம், விட்டு குத்து மாதிரி ஆயிட்டு நம்மளால சண்டை செய்ய முடியாது, அவங்க டாமினண்டா இருக்காங்கன்ற மாதிரி. நம்ம ரெட்ஸா இல்ல, நாமளே வீக் ஆயிட்டோம், நமக்கு ஸ்பின் ஆட தெரியலன்றதான் ஒரு 100% உண்மை. புஜாரா வந்து 45 வயசுல 50 வயசு வரையும் அந்த மனுஷன் கிரிக்கெட் ஆடி இருப்பார். டொக் டொக் தான், அதுதான் டெஸ்ட் கிரிக்கெட். அவர் வந்து ரிட்டையர்ட் ஆக வச்சுட்டாங்க. அண்ட் ரோஹித் கோலி நமக்கு தெரியும், அவர் ரிட்டையர் கொடுத்தாலும் அது அவங்க மனசு வந்து கொடுக்கல. இப்படி மொத்தமா கழட்டி விட்ட பிறகு இந்தியன் டீம் ஒரு யூனிட்டி இல்லாத மாதிரி இருக்கு. கம்பீர் மேல ஃபால்ட் இருந்தது ஏன் சொல்றேன்னா, பிளேயர்ஸை மாத்தி மாத்தி உழட்டிட்டார். கேஎல் ராகுலே முடிச்சு விட்டார். அவருக்கு என்ன மைண்ட்ல தோணுதோ, நான் எப்பனா சொல்லும் போய் ஆனா ஆட மாட்டான் பிளேயர், அந்த மைண்ட் செட்டு கொண்டு வந்துட்டார்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்மளோட யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் டைமில் நான் இவர் வந்து சந்திச்சேன். அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தார். நிறையா கிரிக்கெட் சார்ந்த நிறையா விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தார். இவர் திருப்பி ஐபிஎல் அப்போ தான் சந்திக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலை, இப்போ இருக்க காலகட்டத்தில் மீண்டும் சந்திக்கிற மாதிரியான ஒரு நேரம் வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம கூட சிஎஸ்கேவின் ரசிகன், சிஎஸ்கேவின் வெறியன், தோனியின் வெறியன் கூட சொல்லலாம். ஸோ அன்புடன் ஏகநாதன் அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
நம்ம வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு முக்கியத்துவமா ஒரு இது கொடுப்போம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிரிக்கெட் தான். அது எப்படி போயிட்டு இருக்கு? நம்ம கடைசியா ஐபிஎல் அப்போ பேசணும் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அப்படி பேசிட்டு இருந்தோம்,
சென்னைக்காக எல்லாமே பேசிட்டு முடிச்சோம். ஓகே, ஐபிஎல் முடிஞ்சிருச்சு, ஆர்சிபி கப்பு வின் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு இன்டர்நேஷ்னல்ல போகலான்றப்போ அங்கே ஏதோ ஒரு ஆப் வச்சானுங்க. அந்த ஆப் இன்ன வரைக்கும் நிற்காம வெடிச்சுக்கிட்டே வருது.
அப்படியே போய் அடிச்சிட்டு இருக்கு.
ஸோ இப்போ அதுக்கப்புறம் இந்த கிரிக்கெட் அப்படிங்கிறது எப்படி மாறிடுச்சு, எப்படி போயிட்டு இருக்கு?
எப்படி ஓப்பனாக பேசலாம்னு நினைக்கிறேன். எப்படி நான் வந்து இந்த ஐபிஎல்லாம் தாண்டி உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், இந்த டெஸ்ட் மேட்ச் லவர் நான், அது பயங்கரமான ஒரு லவ் இருக்கும். அதனால தான் நான் இப்போ ஐபிஎல் போயெல்லாம் நான் ஸ்டேடியத்தில் பார்க்கறதுக்கு முன்னாடியே இங்கிலாந்து கூட சீரியஸ்லாம் நடக்கும், இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து போயிட்டு நமக்கு சீட்டே இருந்தாலும் அந்த ஃப்ரண்ட் கேட்டில் நின்று அப்படியே பார்க்கறது. அந்த டெஸ்ட் மேட்ச் எடுத்து 90 ஓவர் யாரும் பார்க்க மாட்டாங்க. அவ்வளோ விரும்பி பார்த்த நாம என்ன சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் அந்த 2 மேட்ச் பார்க்கல, சும்மா ஸ்கோர் கிரிக் பஸ்ஸில் போயிட்டு தட்டி பார்க்கறது. ஏன்னா நாம் வந்து சண்டை போடல, அதாவது தோக்கிறது அப்பாற்பட்ட சண்டை போடல, உட்காந்துட்டோம், விட்டு குத்து மாதிரி ஆயிடுச்சு. விட்டு குத்துலாம் நம்மளால சண்டை செய்ய முடியாது, அவங்க டாமினண்ட்டாக இருக்காங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. சப்போஸ் இது சவுத் ஆஃப்ரிக்கா வந்தால் கூட கொஞ்சம் மனசு தேத்திக்கலாம். பட் இந்தியன் கண்டிஷனில் ரூட் வந்தார் இங்கிலாந்து சீரிஸ் 2000 சம்திங் 4 வருஷம் முன்னாடி. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அவங்க டாமினண்ட்டாக இருப்பாங்க, திரும்ப நம்ம கை கொண்டு வரோம். செகண்ட் தேர்ட் ஃபோர்த்து நம்ம ஜெயிப்போம். 2 நாளில் மேட்ச் முடியும், 2.5 நாளில் மேட்ச் முடியும், 3 நாளில் முடியும். அஸ்வின் அண்ணா வாரி கொட்டிப்பார் விக்கெட்டை, சீட்டு கட்டு மாதிரி பிரித்து எடுத்துப்பாங்க ஜட்டு அண்ணாவும் அஸ்வின் அண்ணாவும். அப்படி பார்த்த டீமு இன்னைக்கு எப்படா இவனுங்க டிக்ளேர் பண்ணி எப்படா ஆகிறது, என்ன நிலமடா இது, பிளேயர் மென்டாலிட்டி இது எப்போ முடியுது? அந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் கோச் என்ன வார்த்தை யூஸ் பண்றாரு? குரோவல் சொல்றாரு. இன்னைக்கு அது பேசு பொருளாக இருக்கு. மண்டியிட வைப்போம் அப்படின்ற வார்த்தை வந்து அவங்க நம்ம அப்படி சொல்றோம், இன்னும் அது ஹார்ஷான வார்த்தை அவங்க இதுல இங்கிலீஷ்ல வந்து அது ரொம்ப ரேராக யூஸ் பண்ற வார்த்தையா. நாங்கள் வந்து அதாவது கெஞ்ச வைப்போம் இந்தியாவை, டிக்ளேர் எப்படா கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு.
இல்ல அவன் டிசைட் பண்றான் நான் அவுட் ஆகணுமா அவுட் ஆகக்கூடாதுன்றத அந்த பேட்ஸ்மேன் டிசைட் பண்றான்.
அவுட் ஆகக்கூடாது, அவன் டிசைட் பண்றான்,
எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு போதும், நான் அவுட் ஆயிட்டு போறேன், வேற ஏதாவது ஆகட்டும் அப்படின்ற மாதிரி போறேன்.
போறேன் அப்படின்ற மாதிரி போறான். அதே பிச்சு தான் நம்மளும் ஆடணும். கிட்டத்தட்ட 15 விக்கெட் விட்டு டிக்ளேர் தான் பண்ணாங்க. 750 ரன் அடிச்சாங்க. நம்மளோட ஆவரேஜ் ஏதோ 16 20 தான் பர் பிளேயருக்கு இந்த ரெண்டு டெஸ்ட் சேர்த்தா. அதுதான் தினேஷ் கார்த்திக் சொல்லியிருந்தாரு. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் வரும்போது விரல மேலே கை, மூக்கு மேலே கை வைப்பானா, எப்பா என்னடா இது இந்தியாவில் போய் ஆடணுமான்னு எல்லா டீமும். இன்னைக்கு என்ன நினைக்கிறானுங்க,
ஓகே ஒரு பயிற்சி வேணும், ஒரு இது வேணும்னா ஓகே இவங்க கூட போய் விளாண்டு வந்துருவோம்.
இவனை அடிக்கலாம், தரமான ரெண்டு ஸ்பின்னர் இருந்தால் இவனை அடிச்சிடலாம் இவனுக்கு. ஏன்னா இவன் அவன் பிச்சில் இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து போனால் சீம் அவன் நல்லா ஆடுவான், அவனுக்கு அந்த பிச்சு. நாம இங்கே வந்து ஸ்பின்னு நல்லா ஆடுவோம். இப்போ நம்ம சீம் அங்கே ஆடுறோமோ இல்லையோ ஸ்பின் ஆட மாட்டோம். ஸ்பின்ல சுத்தமாக வீக். நம்ம ரெட்ஸா இல்லை, நாமளே வீக் ஆகிட்டோம். இப்போ நமக்கு ஸ்பின் ஆட தெரியலன்றது தான் ஒரு 100% உண்மை. இதுக்கான காரணம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா, கம்பீர் கிட்ட அப்புறம் வருவோம், தலைவர்கிட்ட, பிளேயர்ஸ் கிட்ட அப்புறம் வருவோம். என்னன்னா பிக்கிங் தப்பு. என்ன தப்புன்னா, இப்போ நீ ஐபிஎல் பேஸ் பண்ணி நீ டெஸ்ட் மேட்சுக்கு நீ பிளேயர்ஸ் எடுக்கக்கூடாது. அப்போ என்னத்துக்கு Ranji trophy, Deodhar trophy, Duleep trophy, Irani டிராஃபின்னு சொல்லிட்டு எத்தனை டிராஃபி நடத்திட்டு இருக்கேன். அப்போ அங்கே ஆடிட்டு இருக்கானே அவனுக்கெல்லாம் என்ன வாய்ப்பு கொடுக்க போகிறேன்? ஏன்னா இந்தியன் கிரிக்கெட், இந்தியன் கண்ட்ரின்றது பெரிய கண்ட்ரி. அதில் நீ எடுக்க போகிறது ஸ்குவாடில் 20 பேர் 18 பேர். ஆனால் உன்னை நம்பி எவ்வளோ பேர் வெளியே ஆடிட்டு இருக்கான். ரஞ்சி டிராஃபியில் அவ்வளோ பேர் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான். நீ ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி இங்கே கொண்டு வந்துடுற. ஏன்னா அதில் ஒரு வைப்பு கிடைச்சிது. அதுக்கு எக்ஸாம்பிள், பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் நிதிஷ்குமார் ரெட்டி. அந்த ஒரு செஞ்சுரி எம்சிஜியில் ஏதோ ஒன்று அடிச்சாரு, அவங்க அப்பாவை பெருமைப்படுத்துறாரு. அதை தாண்டி என்ன பண்ண? நம்ம எந்த ஒரு பிளேயர் கஷ்டப்படாமல் வந்துடலன்னு சொல்ல, பட் இந்தியன் டீம் அப்படி கிடையாது. எத்தனையோ பிளேயர் வெளியே இருக்காங்க. ஏன் கருண் நாயர் கேட்கல? கருண் நாயர் வந்து பாருங்க, மென்டாலிட்டியா இந்த 3 மேட்ச் தான்ப்பா, இந்த 2 மேட்ச் தான்ப்பா, நீ ஆடி ப்ரூவ் பண்ணா எடுத்துக்கிற. அவன் மென்டாலிட்டி எப்படி இருக்கும், அவன் எப்படி ஆடுவான்? வந்து ஃப்ரீயா ஒரு harshit rana மாதிரி, தம்பி உன் கோட்டா என்னைக்குமே கையில, நீ கவலையே படாத, நீ ஆடினா ஆடு, ஆடலன்னா இல்லை, ஆடா போ, ஆனா நீ இருக்கின்ற தைரியம் கொடுத்தாதானே இங்க. அந்த கருண் நாயர் முடிச்சிட்டாங்க. புஜாரா வந்து அவருக்கு எனக்கு தெரிஞ்சு 45 வயசுல 50 வயசு வரையும் அந்த மனுஷன் கிரிக்கெட் ஆடி இருப்பார். ஏன்னா அந்த மனுஷன் ஒன்று ஓடி ஓடி ஆட போறதுல டொக் டொக்கு தான், அதுதான் டெஸ்ட் கிரிக்கெட். அவர் வந்து ரிட்டையர்ட் ஆக வச்சுட்டாங்க. அண்ட் ரோஹித் கோலி நமக்கு தெரியும், அவர் ரிட்டையர்டு கொடுத்தாலும் அது அவங்க மனசு வந்து கொடுக்கல, கொடுக்க வச்சுட்டாங்க. யார் இவன் கிட்டலாம் போயிட்டு பேசிட்டு இருக்குதுன்ற, ஏன்னா நம்ம இவ்வளோ பண்ணிட்டோம், நாம போய் அடி பண்ணின்றதுனால அவங்க வெளியே போயிட்டாங்க. இப்படி மொத்தமாக கழட்டி விட்ட பிறகு இந்தியன் டீமு ஒரு யூனிட் இல்லாத மாதிரி இருக்கு. கம்பீருக்குமே என்ன சொல்லி தர்றாரு உள்ள. இப்போ எங்க ஐயா ரவி சாஸ்திரி லைட்டா லைட்டா ஒரு கட்டிங் போட்டு போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே கோலி அவங்க பக்கத்துல பக்கத்துல உட்காருவாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு ராஜா, ஒரு ராஜாங்கணத்துலமா இருக்கு, ரெண்டு பேரும் உட்காந்து ப்ரெஸ்ஸே ஹேண்டில் பண்ணுவாங்க.
ரூல் பண்ணுவாங்க, மொத்த பிசிசியுமே ரூல் பண்ணிட்டு இருந்த ஒரு டைம்.
நீ ஆஸ்திரேலியா ப்ரெஸ் மீட் ஆனா வை, இங்கிலாந்து ப்ரெஸ் மீட் ஆனா வை, என்ன இப்போ என்ன நீ பத்திரிக்கையில் என்ன வேணா எழுது, நாங்கள் இப்படி தான், நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஏன்னா ஜெயிச்சிருக்காங்க, பேசுகிறாங்க, ஓகேங்களா. இன்றைக்கி என்ன பேசுறதுனே தெரியல. இன்றைக்கி இஷ்டத்துக்கு இங்கிலீஷ் பத்திரிக்கைலாம் என்னென்னவோ எழுதுது. இன்னைக்கு 360 கிரிக்கெட்னு ஏதோ ஒன்று போட்டு கலாய்ச்சிருக்கான். என்னென்னா ஒரு கோட்டை மாதிரி ரோஹித் சர்மாவும் கோலியும் கட்டி வச்சிருக்காங்க, அதை பவுமா வந்து கலைச்சி விளையாடுற மாதிரி அந்த இமேஜ் போட்டிருக்கான். அது எப்படி இருக்கு அப்போ நம்ம பார்க்கறதுக்கு?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து டெஸ்ட் வந்து வின் பண்றாங்க.
சவுத் ஆப்பிரிக்கா வந்து நம்மளை அடிக்குது.
1க்கு டிரான் வின் பண்ணியிருந்தா கூட மனசாரி இருந்திருக்கும்.
மனசார் இருக்கும் 2-0.
ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க.
அதான் சொல்றான், அவன் டாமினேட்டாக ஆட்டு போயிட்டான். அவன் வந்து டாமினேட் ஆனா நம்ம மேலே என்ன மிஸ்டேக்னா ஸ்பின் ஆட தெரியல. ஆனால் அவன் பாருங்க அதே பிச்சு தான் ஆடுறான், அவன் சாலிடாக ஆடுறான், அவனுக்கு திரும்புதான்னு கூட நமக்கு தெரியல. கேஎல் ராகுல் விக்கெட்லாம் பாருங்க எப்படி பூந்து எப்படி வெளியே போச்சு. எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து நான் பார்க்காத விட்ட 2 மேட்ச் நான் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பித்த காலத்து, அதாவது இர்ஃபான் பத்தான் ஹேட்ரிக் எடுப்பார் பாகிஸ்தானுக்கு எதிராக, அன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் பார்க்கறது டெஸ்ட் மேட்ச் தான். அப்புறம் தான் எல்லாமே. ஸோ அப்போ பார்க்க ஆரம்பிச்ச டெஸ்ட் மேட்ச் இப்போ தான் பார்க்காம வர்றேன். மனசு வரல, ஐ என்னவோ பார்த்துட்டு போட்டுட்டு
ஸோ அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எல்லாமே ஒரே டைம்ல வெளியே போகும்போது அவங்க சைட்ல இருந்தே இல்லை ஓகே இருந்திருக்கலாம், இல்லை நீங்க யாராச்சும் இருங்க, மேபி புஜாராவோ ரஹானேவோ இல்லை நீங்க சொன்ன மாதிரி கருண் நாயரோ யாராவது ஒருத்தரை வந்து பேக் பண்ணி ஆட வச்சிருந்தாவாச்சும் ஒரு கைட் பண்றதுக்கு இருக்குல்ல. இப்போ இங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. ஜடேஜா இருக்காரு, ஆனா ஜடேஜா வந்து ஓகே பண்ண அவரோட வேலையை மட்டும் அவர் பாட்டுக்கு தனியாக பண்ணிட்டு போயிடுவார்.
அவர் கரெக்டாக பண்ணிட்டு போயிடுறாரு.
வேற எங்கேயுமே அவர் வந்து நம்ம வந்து பெருசா வந்து இது பண்றதே கிடையாது.
விக்கெட் எடுத்தாரு, 50 அடிச்சாரு, அவர் பாட்டு அவர் எப்பவுமே ப்ரூவ் பண்றவர்.
ஆனா கைட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் பண்ணணும். ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்னா எப்படி ஆடணும்னு அங்க ஒருத்தன் ஆடி காட்டுவோம் தெரியுமா? அப்படி ஆடி காட்டுறதுக்கு இங்க யாருமே இல்லை இப்போ.
ஆமாம், அதுதான் புஜாரா முன்னுதாரணமாக இருந்தார். இப்போ ரஹானா எடுத்துக்கங்க, பச்சை துரோகம். பிஜிடி அடிச்சது பார்டர் கவாஸ்கர் டிராஃபி. இப்போ விராட் கோலி கிளம்பி போயிட்டாரு, அந்த டிராஃபியை அடிச்சு கொடுத்தான். ஆனால் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஏன்னா 36 ஆல் அவுட் ஆயிட்டோம், விராட் வேற கிளம்பிட்டாரு, இவனுக்கு என்ன ஆக போறான்னு பார்த்தா ஒரு பயங்கரமான சண்டை செஞ்சு வந்தார். ரஹானேக்கு அந்த திறமை இருக்கு, நீங்கள் அட்லீஸ்ட் உள்ள கொண்டு வச்சிருக்கணும், ஓகேங்களா. ஸோ ரோஹித் சர்மா கோலியுமே வந்து அவர் என்ன சொல்லிட்டார் கம்பீர், எனக்கு ஆவரேஜில் மேட்ரு கிடையாது, கரண்ட் ஃபார்ம் தான் மேட்ருன்னு சொல்லிட்டார். பட் நீ அப்படி அனுப்பிட்டதுனால தான் என்டையர் டீமே ஒரு ஷேக் ஆகுது. என்ன பண்ணணும்னு தெரியல, இந்த சுச்சுவேஷன் என்ன பண்ணணும். நம்ம வெளியிருந்து சொல்லிடலாம், ஒரு கோச் வந்து சொல்லலாம், டே இப்போ போய் நீ தள்ளி ஆடுறான்னா விடுவான், அவனுக்கு தெரியாது. எதிர்த்தாப்புல இருக்கணும் எங்கு தானே. ஒரு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு என்ன புரிய வைக்க முடியும் ஆப்போசிட்ல இருக்க பர்சன்? ஜடேஜா மட்டுமே எதுவும் பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு.
இல்ல அதை தாண்டி கேப்டன்சினா ஒரு பயம் ஒன்று இருக்கும். கேப்டன்சி மேல ஒரு பயம் இருக்கும்,
அதாவது அதை நான் ஆரம்பிச்சதான் பிரச்சனையா இருக்கும், இப்போ நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க வாங்க.
கேப்டன் மேல ஒரு பயம் இருக்கும் எப்பயுமே. ஆஹா கேப்டன் ஏதாவது சொல்லிடுவாரோ, ஸோ கேப்டனுக்காக நம்ம ஆடிடணும், கேப்டன் வந்து பேச்சு வாங்காம தப்பிச்சிடணும். ஏன்னா விராட் கோலியா இருக்கட்டும் ரோஹித் சர்மா இருக்கட்டும் எல்லாமே அதை ஃபாலோ பண்றது. ஒரு பிளேயர் தப்பு பண்ணா டேய் இது என்ன பண்றேன்னு சொல்லி கத்துறது எல்லாமே பார்த்துருக்கோம். அது வந்து ஃபேன்ஸுக்கு அப்பாற்பட்டவங்க அதை ட்ரோல் பண்ணுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துல அது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான், அந்த கேப்டனுக்கு பயந்து ஆடுறது. இந்த இடத்துல கில்லுன்னு ஒருத்தர் வரும்போது இது எல்லாமே வந்துட்டு ஓகே கில் தானே அப்படின்ற மாதிரி போயிருதா?
அதான் சொல்றேன், இப்போ கில்லு வந்து நான் நல்ல பேட்ஸ்மேன்லாம் சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, ஓகேங்களா? நல்ல பேட்ஸ்மேன் தான். ஆனால் அவர் எங்கே ஆடணும்? ஒரு ஓடினா ஓடியில் விட்டுடணும், டெஸ்ட்டுனா டெஸ்ட்டில் விட்டுடணும். இப்போ T20ல திணிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ கில்லு பார்த்தா அந்த மைண்ட் செட் வரலன்னா எல்லா கேப்டனும் அப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? இப்போ தோனி இருந்தாருன்னா தோனிக்கு அவர் வந்து அக்ரெசிவ் காட்ட மாட்டார். ஆனால் அந்த கூல்னஸ்லேயே ஒரு இதுவும் இருக்கும், ஆஹா இவர் ஒரு மாதிரின்ட்டு. இப்போ நான் இந்த இடத்துல என்னன்னா கில்லு கற்றுக்கணும். எங்கே பார்த்து கற்றுக்கணும்னா விராட் கோலி பார்த்தே கற்றுக்கணும். நீ வந்து ஜஸ்ட் நம்ம வந்து பேட் ஆட்டு போயிட்டா போதாது. இப்போ நீங்கள் விராட் கோலி எடுத்துக்கங்க, நான் தான் சொல்லுவேன், நீ MSD ஃபேனாயிரு, நீ ரோஹித் சர்மா ஃபேனாயிரு, ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு ஆறாவை கிரியேட் பண்ணி வச்சார் விராட் கோலி, கரெக்டாக இல்லையா?
ஆக்சுவலா விராட் கோலி கேப்டன்சில தான் டெஸ்ட் கிரிக்கெட் பாக்குறதுக்கு ஆட்கள் வந்து அதிகமாக வந்து.
பார்க்க ஆரம்பிச்சாங்க, ஒரு டெஸ்ட்டே ஆண்டார். அது நீங்கள் யார் ஃபேனாக இருந்துட்டு போகலாம், ஒரு ட்ரூ கிரிக்கெட் ஃபேனாக பேசணும். அது நீங்கள் ஆரம்பிச்சதால இப்போ நான் பேச ஆரம்பிக்கிறேன். நாம ஆரம்பிச்சா தாளம் தட்டா விடுவாங்க, இவன் எல்லா பக்கமும் தட்டுவான்வாங்க. அது தேவையில்லாது. ஒரு ஃபேக்ட், ரியாலிட்டி. ஒரு ஆறா இருக்கும், சண்டை செய்யலாம் வாங்க, ஆனால் உங்கள் அப்பா மோன சண்டை போடலாவா, இப்போ என்ன தோத்துருமா, பரவாயில்ல, கெட்டவாது போடலாவா, அடிச்சு ஆடலாவா, சண்டை போடலாவான்ற ஒரு ஆறா இருந்துச்சு. ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அக்ரேஷன் இருக்கும். ஒரு பிளேயர் விக்கெட் வேணும்னா ஒரு கத்துவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க,
ஏன்னா ஒரு ஃப்ரேம் வரும்ல, ஒரு 6 பேர் ஓடி வருவான் ஒரே இடத்துக்கு அப்படியே இருக்கும்.
ஓடி வருவாங்க, ஒரு நிப்பா. அது எங்கே அது அது இருந்தா தானே அது அந்த விராட் கோலி போகும்போதே அந்த ஆறாவும் போயிடுச்சோ அப்படின்னு மைண்ட் செட்டு, கரெக்டுங்களா? அது வந்து களத்தில் ஒருத்தராலையும் இன்னைக்கு கொடுக்க முடியவில்லை, அதுதான் உண்மை, ஓகேங்களா? விராட் கோலி கொடுத்த ஆறாவை யாராலையும் கொடுக்க முடியல. அங்கே தப்பு பண்ணிட்டாங்க. விராட் கோலி நீங்கள் சொன்னீங்களே கன்வின்ஸ் பண்ணிருக்கணும், பண்ணியிருக்கணும். விராட் கோலி போகிற மாதிரிலாம் இல்லை, போக வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே விராட் கோலி வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும், எல்லாருமே சேர்ந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். ஒரு டைம் வந்து தோனி ரிட்டையர் கொடுத்து ஒரு மேட்சுக்கு வந்து கேப்டன்ஷிப் பண்ணியிருப்பார், அதை பண்ண வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இதை பண்ண வச்சிருக்கணும், நீங்கள் உள்ளே இருக்கணும், போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். பட் இவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியல, பாலிடிக்ஸாக அவர் போயிட்டார். அது போனதுனால தான் என்னவோ தெரியல, ஒரு ஆறா மிஸ் ஆகுது, எல்லாமே மிஸ் ஆகிற மாதிரி தானே இருக்கு.
ஏன்னா கில்லு வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு டெஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா பிளேயர் கூட போய் ஒண்டி கொண்டு நிக்கிற மாதிரி இருக்கும். அது ஓகே, ஃப்ரேம் வைஸ் நல்லா இருக்கும், பட் அதுக்கான அவுட்புட் ஒன்று வேணும்ல.
பட் ரியாலிட்டி வேணும், கரெக்டு.
அதே அந்த அக்ரஷன் வந்து அவுட்புட்லேயே இருந்துட்டாதான் ஓகே, அது வந்து மேட்ச் பண்ணி பேசுற மாதிரி இருக்கும்ல.
இல்லை அது எப்படின்னா ஆப்போசிட் கோலி பார்க்குற விதம் எப்படி, கில்ல பார்க்குற விதம் எப்படின்னு ஒன்று இருக்கு. கோலி ஈகோ உடைக்கிற நான் ஆடுவோம், அதில் தான் அவுட் ஆகிட்டு போயிருந்தான், புரியுது? இவன் என்ன இவ்வளோ நக்கல் பண்ணுறான், இது கில்லு பண்ணலாம் வராது, இவன் என்ன இவ்வளோ நக்கல் பண்ணுறான், இவன் என்ன இவ்வளோ இது பண்ணுறான்றதா அந்த பழைய ஆஸ்திரேலியா மேட்ச் பிஜிடியாக இருக்கட்டும், இல்லை இது இப்போ போன எல்லா மேட்சுமே விராட் கோலி கேப்டன் அந்த எல்லா மேட்சுமே சொல்கிறேன் வந்து ஒரு இது இருக்கும், ஓகேங்களா? பட் இப்போ வந்து அது கிடையாது. மேபி கம்பீர் என்ன உள்ள சொல்கிறான்னு ஒன்று தெரியல நமக்கு. நீங்கள் போங்க, இப்படி போங்க, அது நம்ம இதெல்லாம் காட்டுவோம் அதெல்லாம் காட்டுவோம்னு சொல்கிறாரா, எப்படி சொல்கிறாருன்னு தெரியல. பிச்சு போயிட்டு ஆகும்னா பார்க்குறாரு, எப்படி பிச்சை அவர் ரெடி பண்ண சொல்கிறான்னு தெரியல. நம்ம பசங்க தான் ரெட் சாயில் வரல, நீ அதை ரெட் சாயில் கொடுக்குறேன். நான் சவுத் ஆஃப்ரிக்கா ஆடுறதை வச்சு நினச்சேன், ஓகே பசங்களுக்கு ஸ்பின் ஆடலன்னு சொல்லிட்டு நல்லா ட்ராக் கொடுத்தாரு போல அப்படின்னு பார்த்தா நம்ம பசங்க ஆடும்போது தான் தெரியுது இப்படி திணறான்ட்டு,
ஏன்னா வெறும் 4 ஓவர் தான் ஐபிஎல்ல மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து போட போறாங்க.
ஓகேங்களா?
இங்க எவ்வளவு ஒரு 25 ஓவர் மேக்ஸிமம்
ஓகே, அதில் ஜெய்ஸ்வால் வந்து தன் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறாரு. செகண்ட் இன்னிங்ஸ் ஆட மாட்டார், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடிறார், ஆனால் ஆவரேஜாக விட்டு போறாரு. அப்போ விட்டுருங்க, ஜெய்ஸ்வாலை விட்டுருங்க. ஆனால் அதே மாதிரி நீங்கள் எல்லா ரேட்டும் போகக்கூடாது. நீங்கள் நிதிஷ்குமார் ரெட்டி சோபிக்கல 10 மேட்ச் நாங்கள் அதுக்கு மேலே என்னங்க சான்ஸ்? எங்க சஃப்ராஸ் கான் பிச்சை எடுக்கிறாங்க அவங்க கிட்ட, உங்களுக்காக உடம்ப குறைச்சான், உங்களுக்காக அந்த வெயிட் இருக்கும்போது போய் போய் ஆடினா, ரன்னிங் ஓடினா, என்ன பண்ணல? நீ இங்கிலாந்து சீரிட்ட மிட்ல கூப்பிட்டு ப்ரூவ் பண்ணி தான் காட்டினா, அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அபிமன்யு ஈஸ்வரன் இருக்காரு. அன்னைக்கு வாசிம் ஜாஃபர் அவர் எத்தனை ரஞ்சி மேட்ச் ஆட வச்சாங்க, கடைசி வரைக்கும் அவர் உள்ள கொண்டு வரல. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் கிடையாது, அவர் மூஞ்சி வெளியே தெரியல. ஏன்னா அவர் ரஞ்சி மட்டும் தான் ஆடினார். யார் டெஸ்ட் கிரிக்கெட் பிளேயரோ நீங்க ரஞ்சிலிருந்து மட்டும் தான் எடுக்கணும் எலிஜிபிள். அதில் என்ன ஆவரேஜ், அதில் என்ன ஸ்கோர் பண்றான்னு போனால் மட்டும் தான் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு புத்துயிர் கிடைக்கும். டெஸ்ட் கிரிக்கெட்ல நான் சொல்றேன், ஒன் டேக்கு நீ T20 base பண்ணி கூட போயேன். பட் டெஸ்ட் கிரிக்கெட் என்ன பொறுத்த வரைக்கும் ரஞ்சி மேட்ச் ஒரு வருஷம் முடியுது இல்லை, எத்தனை மேட்ச் நடக்குது, எத்தனை பேர் ஆடுறான், அவ்வளோக்கு ஆவரேஜ் எடு. யார் இப்போ அந்த 2 வருஷத்துல கடைசியாக நல்லா பண்ணியிருக்கா?
ஏன்னா ஷமி ஒரு இது முடிச்சுட்டு வந்து அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டு போயிடுவாரு, நான் நல்லா ஃபிட்டாக தான் இருக்கேன், நான் நல்லா விக்கெட் எடுத்துட்டு நல்லா ஃபிட்டாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் எந்த ஒரு காலுமே வரல.
அதான் சொல்றேன். இந்த அகார்கர் அவர் உக்காந்துக்கிட்டு உங்களை எடுக்கணும் தான், ஆனாலும் எடுக்க மாட்டோம். இது என்ன ரீசனு? இவரை ஏன் எடுக்கல? இவரையும் எடுக்கணும் தான், ஆனால் எல்லாருமே சான்ஸ் கொடுக்க முடியாது அப்படி சொல்றது. சரி, இந்த மேட்ச்லேயே நீங்க அக்ஷர் பட்டேல் தான் ஆட வச்சிருக்கணும். எப்படி நீங்க நிதிஷ் ரெட்டி வந்து பெட்டர் தன் அக்ஷர் பட்டேல் எனக்கு ப்ரூவ் பண்ண போறீங்கன்னு தெரியும்.
அவன் ஸ்பின்ல போட்டு விளாண்டுட்டு இருக்கும்போது நிதிஷ்குமாரை கூட்டு வந்து ஸ்பீடு போட விட்டோன்னா
என்ன ஸ்பீட்? அவன் பேர் கூட எனக்கு வரல. வாரி துண்ணுபிட்டு போயிட்டான் அந்த சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்பின்னர்.
ஹார்மர்.
ஆறு மாதிரி வாரி துண்ணுபிட்டு போயிட்டான். அவன் தான் பெஸ்ட் ஆவரேஜாக விக்கெட் எடுத்ததில் இது வரைக்கும் நடந்த டோர்னமெண்ட்ல இந்தியாவில் வந்து ஹோம் டெஸ்ட் சீரீஸ்ல நம்ம இதில் அதிகமாக ஒரு ஆவரேஜ் வச்சு விக்கெட் தாள் அவன் தான் வாரி துண்ணுபிட்டு போயிட்டான். நீ அப்போ அக்ஷர் பட்டேல் நல்லா தான் போட்டான் இங்கிலாந்து சீரீஸ்ல. இதுக்கு முன்னாடி நான் நியூசிலாந்து சீரீஸ்ல விட்டுருங்க, நல்லா தான் போடுவார். அவரை தான் நீங்கள் எதுக்கு ஆட வைக்கல? இது என்ன? அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் பெட்டர் ஃபியூச்சரிஸ்டிக்காக பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாரு. டிரான்சிஷன் பண்றேன்னு சொல்றியே, 30 வருஷமா எந்த டிரான்சிஷன் பண்ணிட்டு இருந்தாங்க தோனி, ரோஹித், கோலிலாம்? நம்ம கண்ட்ரிக்கெலாம் டிரான்சிஷன் தேவைப்படாது. ஏன்னா நம்ம அவ்வளோ பேக்கப் கேம் ஆடிட்டு இருக்கோம். டிரான்சிஷன் ஆகி தெரியுமா தேவை பங்களாதேஷ் அவனால ஒரு ஐபிஎல் மாதிரி பெரிய லீச்சோ ரஞ்சி மாதிரியோ இரானி மாதிரியோ டக்கு டக்கு நடத்த முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? பொதுவாக இருக்கிற பிளேயரை கூப்பிட்டு செக் ப்ராபபிலிட்டி பார்ப்பான். அதால் தான் வந்து அவனுக்கு வந்து அவுட்புட் கிடைக்காது. நமக்கு தான் வந்து நிறைய டிராஃபி நடக்குது, அவுட்புட் ரெடியாக இருக்கப்பா இவன் ரஞ்சியில் டெஸ்ட்டுக்குன்னே பிறந்த மாதிரி ஆடுறான், எடுத்து உள்ளே போடு, போட மாட்டோம். அங்கே தான் சறுக்க ஆரம்பிச்சிட்டோம். திரும்ப ரஞ்சி நோக்கி ஒரு நல்ல பிளேயர்ஸ் எடுத்தாதான் நாம வந்து எழுச்சி வரலாம். எழுச்சி வராத டீம் நான் சொல்ல மாட்டேன், நல்ல டீம் தான், ஓகேங்களா. நான் கம்பீர் மேலே ஃபால்ட்டுன்றது ஏன் சொல்கிறேன்னா, இந்த பிளேயர்ஸை மாற்றி மாற்றி உழட்டிட்டார். கேஎல் ராகுலே முடிச்சு விட்டார் தம்பி. அவருக்கு என்ன கேஎல் ராகுல் இங்கே இருக்க, சரி 6ஆம் நம்பர் போய் ஆடு, அவருக்கு என்ன மைண்டில் தோணுதோ அப்படின்ட்டு குல்தீப் யார் நல்லா தான் நேற்று போய் ஆடு அப்படின்னு அனுப்பிவிடுவார் போல. அவருக்கு என்ன மைண்டில் வருதோ அது தப்பு. இப்போ சுந்தருக்கு தெரியவே தெரியாது. இப்போ வாஷிங்டன் சுந்தர் உட்காராருன்னா அவர் தெரியணும், நான் 6வது பேட்ஸ்மேன் எனக்கு நான் போனோம்னா தான் அவன் மைண்டில் இருப்பான். நான் எப்படா சொல்லும் போய் ஆடினா ஆட மாட்டான் பிளேயர். அந்த மைண்ட் செட்டு கொண்டு வந்துட்டார். அப்படிதான் போயிட்டு இருக்கு.
அதே மாதிரி நான் ஒரு பிளேயரை பத்தி தனிப்பட்ட முறையில் பேசணும். அதாவது எப்பயுமே இந்தந்த வருஷத்துல இத்தனை இத்தனை சீரீஸ் நடக்க போகுது, இத்தனை சீரீஸ்க்கு இந்தந்த பிளேயர் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களே. ஆனா இவர் பேரை ஓகே 2025 ஃபுல்லா இவர் ஆட போறாரு, 2026 ஃபுல்லா இவர் ஆடியே ஆகணும், 2027 மேபி கேப்டனா கூட ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரை வந்து போர்ட்ரே பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க.
யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
எல்லாருமே கேட்குற எதுக்குடா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
அது இந்தியாவோட ஃபியூச்சர் கேப்டன் பத்தி பேசுறீங்க, 2020 வேர்ல்டு கப்பு Harshit Rana பத்தி பேசுறீங்க.
ஆமா, ஸோ Harshit Rana
அதான் சொல்லிட்டு பாரு கேப்டன், அதான் அகர்கர் அதான் சொல்றாங்க கேப்டன் ஆக்கலாம். அது என்ன திமிரு அந்த வார்த்தை வரும். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த மீடியாலாம் கவனிப்பாங்க போல, ஈகோ
0 21நம்ம இவன் நம்மள கலாய்க்கிறது, ஆமாண்ணா இப்போ கேப்டனாக ஆக போறோம்ன்ற மாதிரி தான் அவங்க பதில் இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஹர்ஷித் ராணா வந்து ஒரு கஷ்டப்பட்டோ ப்ரூவ் பண்ணி தான் வந்துட்டு இருப்பார், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் என்ன டேலண்ட் நீ ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்குள்ள எப்படி நீ அர்ஷ்தீப் சிங் தாண்டி ஹர்ஷித் ராணா ஒரு நல்ல பிளேயர், நல்ல பவுலர்னு எனக்கு ப்ரூவ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீ கொண்டு வர நேரம் 4 விக்கெட் எடுக்கலாம், 3 விக்கெட் எடுக்கலாம், 4 சிக்ஸ் கூட அடிக்கலாம். ஆனால் அர்ஷ்தீப் சிங் தான் நமக்கு ஃபியூச்சரிஸ்டிக்கு ஒரு லெஃப்ட், இன்னைக்கு வரை ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் ஷமின்ற பாருங்க. இவர் தாண்டி யார் கொண்டு வந்தீங்க? நெஹ்ரா இருந்தாலும் நீ நல்லா போட்டீங்க, இன்னைக்கு யார் இருக்கா? ஒரு அர்ஷ்தீப் சிங் லெஃப்ட் ஆர்ம் நம்மகிட்ட இல்லைங்க, லெஃப்ட் ஆர்ம் சீமரே இல்லை, கொஞ்சம் கொண்டு வாங்கன்னா நான் harshit rana கொண்டு வந்துட்டேன். அது என்ன கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா, இல்லை பொண்ணு எதனா கொடுத்து பொண்ணு எடுக்க போறாங்களா, இல்லை சம்பந்தத்துக்கு நகை போடுவாங்க, ஏதாவது லேண்டு கேட்பாங்க, இவர் இப்படி எதனா பாண்டு போட்டுக்கிட்டாரா அப்படின்னு தெரியல. அதுதான் சொல்றேன், இந்தி திருப்பி கூட ஒரு மோசமான திருப்பி இங்க நடந்துட்டு இருக்கு அப்படிதான் எனக்கு சொல்ல தோணுது. வேணாங்க கோட்டா லிஸ்ட், நான் அந்த கோட்டானும் போது தான் இப்போ பண்ட்டு ஃபேன்ஸ் 2 நாளாக அடிச்சிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பண்ட்டு நான் நல்ல பேட்ஸ்மேன் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்போ காபா டெஸ்ட்ல எத்தனை தடவை நம்ம உட்காந்து லைட்ஸ் பார்த்துருப்போம், அது கூஸ் பம்ப் தான். இன்னைக்கு நான் ப்ரூவ் பண்ணாத பேட்ஸ்மேன் நான் சொல்லவே இல்லை. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கேன் நீ? இன்னைக்கு யார் தெரியுமா வீரன்? 2 சிக்ஸ் அடிக்கிறவோ 4 சிக்ஸ் அடிக்கிற வீரன் கிடையாது. இன்னைக்கு டே சொல்றேன், சவுத் ஆப்பிரிக்காவோட எவன்லாம் 150 பால் ஆடிந்தானோ அவன் தான் வீரன், அவன் தான் இன்னைக்கு டெஸ்ட்டுக்கான பேட்ஸ்மேன். அதை நீ பண்ணிருக்கணுமா இல்லையா? 150
இப்போ சாய் சுதர்சன் ஆட்டு போனார்.
பால் அதை தான் இன்னைக்கு தேவை.
ஆக்சுவலா சாய் சுதர்சன் ஒரே ஆளா ஆட்டு போயிருந்தாரு.
ஒரு தடவை டிவிலியர்ஸ் கிட்ட 2+ கிட்ட மாட்டிக்கின்னு சித்திரவதை பட்டோம். கிட்டத்தட்ட 400 பால் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 பேருமே விக்கெட் வர்ற மாதிரி இல்லை, ட்ரா ஆகி போச்சு. டிவிலியர்ஸ்க்கு ஆட தெரியாது ஷாட்டா? ஏன் அன்னைக்கு அந்த 250 பால் சாப்பிட்டாரு? ஏன் அவர் நினைச்சா ஒரு ஷாட் போயிருக்க முடியாதா? தெரியும். இன்னைக்கு என்ன தேவை, அதுதான் கிரிக்கெட் பேட்ஸ்மேன், அதான் டெஸ்ட் மேட்ச்.
இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ன்ற ஒரு கான்செப்ட் வரும். கிட்டத்தட்ட எப்பயுமே வந்து இந்த கடந்த ரெண்டு இதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இல்லை செகண்ட், ஓகே கப் அடிக்குது அடிக்கல ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலன்ற தாண்டி ஒரு டாமினன்ஸ் இருந்துட்டே தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் இல்லை செகண்ட்
ஃபைனல் வந்து எப்பயுமே இந்தியா வெர்சஸ் எந்த டீம் வரப்போகுது அப்படின்றது தான் ஒரு கான்செப்டாவே இருந்துச்சு.
எந்த லார்ட்ஸில் நடக்கும், அது இருக்காது. இந்த தடவை கிடையாது.
ஆனால் இந்த வட்டம் இந்தியா செலக்டே ஆகாதுடா, அவ்வளோதான் முடிஞ்சுன்ற மாதிரியான.
ஆகாது, முடிஞ்சிச்சு. இல்லை வாய்ப்பு இல்லை. அது இப்போ 4 டெஸ்ட் இப்போ தோற்றுரும், அது இந்த சைக்கிளில் வராது, முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? நம்ம அடுத்த சைக்கிள் தான் பார்க்கணும், அடுத்த கோச்சர் யாருன்னு தான் பார்க்கணும். அதுதான் கம்பீர் சொல்லியிருக்காரு, என்ன தாராளமாக நீக்கத்தான் நீக்கலாம், இது வந்து கண்ட்ரி சம்மந்தப்பட்டது தான் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு நான் இதே கம்பீர் தானே ஏசியா கப் வாங்கி கொடுத்தேன், இதே கம்பீர் தானே சீட்டு வாங்கி கொடுத்தேன். ஒன் டே ஃபார்மேட்டுக்கு நீங்கள் இருந்துட்டு போங்க. T20 டெஸ்ட்டுக்கிறது ஒரு தனி நாலேஜ் வேணும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தானே சொல்கிறீங்க T20க்குன்னு ஒரு தனி டீம் வேணும், ஓடிக்கு வேணும், டெஸ்ட்டுக்கு வேணும். அந்த கோச்சரி பிரிச்சலான்ற டெஸ்ட்டுக்கு தனியாக விட்டுருங்க. விஎஸ் லக்ஷ்மண்லாம் கொண்டு வாங்க, அவரெல்லாம் எப்படிப்பட்ட லெஜெண்டு, அவர்களாம் வாய்ப்பு கேட்கறாரு தான், யாரும் இல்லைன்னா இவங்க கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு இது பிசிசிஐ எதுனா ஆக்ஷன் எடுக்குமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம்.